ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கிறோம். ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குடும்பத்தின் தேவைகளுக்காக, குடும்பத்தை தேவைகளுக்காக அதிகப்படியான உழைப்பையும் செலுத்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரிஷபராசி தாங்க. அதே நேரத்துல ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்பு, மதிப்பு, மரியாதை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகமாக வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் எதிர்பார்க்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பற்றிய ஒரு சிந்தனை, குடும்பத்தின் முன்னேற்றம் பற்றிய சிந்தனை, அதற்கான உழைப்பை அதிகமாக செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்க தொழில் ஸ்தாபனங்கள், சுய தொழில் ஸ்தாபனங்களை நிறைய உருவாக்கக்கூடிய, அதன் மூலமா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புல தான் நிறைய நண்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஜெனரல் கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை தொடர்ந்து ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலேருந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு ஆரம்ப காலகட்டத்துல. பிறகு பார்த்தோம்னா ஆடி 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார், 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறவர்கள என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கிறோம் ஆடி மாதத்துல. இப்ப அந்த என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசியிலேயே குரு செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ராசிக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு எங்க இருக்கிறாரு? ராசிலேயே இருக்கிறார். பிறகு ஏழுக்குடையவர் புதன் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சேர்ந்து ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு இந்த ஆடி மாதத்தோட தொடக்கத்துல. அப்ப இந்த காலகட்டத்துல எது குறித்து இவங்க வந்து யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா, சுப நிகழ்ச்சிகளை பற்றியும் சுப செலவுகளை பற்றியும் தான் சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப குறிப்பா என்ன நடக்குது அப்படின்னா ராசி அதிபதி கேந்திரஸ்தானம் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு சார்ந்த விஷயங்கள்ல பள்ளி குழந்தைகள் முயற்சி செய்யறாங்க, போட்டித் தேர்வுகள் எழுதுறாங்க அப்படின்னா அதுல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இரண்டாவது வண்டி, வீடு, வாகன யோகங்கள் ஏற்பட்டிருக்கு. சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பத்தின் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்துல செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. ஏழுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியிலே குருவோட அமர்ந்திருக்கிறதுனால இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா கூட்டு தொழில்கள் செய்யறது, அல்லது குடும்பத்தோட சேர்ந்து ஒரு தொழிலை செய்யறது, ஒரு வேலையை செய்யறது, திட்டமிட்டபடி அதை கொண்டு போறது, அதுல ஒரு வெற்றியை ஈட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றிய விஷயங்களை இந்த காலகட்டத்துல யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல மனைவிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு வருமானத்தை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் திட்டமிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்க இரண்டு விஷயங்கள் நடக்குது. உங்களுக்கான தேவைகளை நீங்க இந்த காலகட்டத்துல பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களோட பூர்வீகத்துல அண்ணன் தம்பி சகோதர உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் இந்த காலகட்டத்துல பேசுனீங்க, பிரச்சனை இருந்து சிக்கல் இருந்தா பேசுனா இந்த காலகட்டத்துல சரியாயிரும். அடுத்து இடம் சம்பந்தப்பட்ட பாக பிரிவினைகள் பற்றி பேசணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல பேசினா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அல்லது கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த விஷயங்கள் இடம் சார்ந்து இருக்குனாலும் இந்த காலகட்டத்துல பேசுனீங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். அது மட்டும் இல்லாம அண்ணன் தம்பி அப்பா அம்மா உறவுகள்லாம் அந்த காலகட்டத்துல ஒற்றுமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 5 2 5 குடையவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப அரசாங்க இடம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் செய்யறவங்க, அதே நேரத்துல கமிஷன் தொழில்கள் செய்யறவங்க, இடம் ரியல் எஸ்டேட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வியாபாரம் சார்ந்த தொழில்கள்ல இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல ஒப்பந்தங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. ஆம். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில என்ன மாதிரி விஷயங்கள் அதிகப்படியா பார்த்தோம்னா குழந்தைகள் தேவைகளை நிறைவேற்றுறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்குது. படிப்பு கல்வி எங்க படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு படிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது போல வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தாராளமாக வெளிநாடு வெளியூர் சார்ந்து படிக்க போகலாம். படிக்கிற கல்வி எடுக்கிற திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வகையிலையும், அதே நேரத்துல கடன், கல்வி கடன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய வகையிலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து பாருங்க, உங்க ராசியிலேருந்து 7 குடையவர் எங்க இருக்கிறாரு? 4ஆம் இடத்துலதான் இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, அவங்களாலையும் அதாவது மனைவி வழி சொந்தங்கள் சார்ந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அக்கம் பக்கத்து உறவுகள் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல இருக்கு. அப்ப தொழில் வருமானம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 9 குடையவர் 10ல 9 10, அதாவது தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ரிஷப ராசிக்கு யோகரா இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, என்ன நிலையில இருக்காருன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கிறார். ஏற்கனவே உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லை, அவரால ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா இந்த காலகட்டம் 4.5 மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களோட தொழில் வேலை வந்து சிறப்படையும், வியாபாரம் நல்லா இருக்கும்.
ஒரு நல்ல நிலையில இல்லை, அதனால ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நீண்ட நாளா புலம்பிக்கிட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல தொடக்கமா இருக்குது. வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள், அதுவும் சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசு வேலையில இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, பாராட்டுக்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அதற்கான வாய்ப்புகள் வரும், அதற்கான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. அடுத்து பாருங்க, ரிஷபராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 11ஆம் இடத்துல ராகு, உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ராகுனாலே வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி மாநில மொழி பேசுறவங்க, ஆமா மாற்று இனத்தவர் அப்படின்னு சொல்ற வகையில ராகு அப்படிங்கிறது 11ல இருக்கிறதுனால திட்டமிட்ட, அதாவது உங்க ஊர் இல்லாம சொந்த ஊர், பிறந்த ஊர், வசிக்கிற ஊர் இல்லாம வெளியில எது சார்ந்து நீங்க திட்டமிட்டு இருந்தீங்கனாலும் தொழில் வேலை சார்ந்து அல்லது வியாபாரம் சார்ந்து அல்லது வெளிநாடு போறது, வேலைக்காக போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எது திட்டமிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இந்த குருமங்கள யோகம் ராசியிலே இருக்கிற இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வெற்றியை ஈட்டலாம். அதனால மிகப்பெரிய லாபங்கள் உண்டு, சேமிக்கும் அளவுக்கு லாபங்கள் உண்டு அப்படின்னு சொல்லணும். சேமிச்சு ஒரு புது பொருளாதாரத்தை உருவாக்கலாம், புது வருமானத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு, அதுவும் பார்த்தீங்கன்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய இரண்டாவது மூன்றாவது வருமானங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. இதற்கு உங்களுடைய ஜிய சாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது? ரிஷபராசியில லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. அதனால ராசி ஒண்ணுதான், ஆனா லக்கணம் பார்த்தீங்கன்னா மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் லக்கணம் மாறுபடும். அந்த வகையில உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஒரு 3 மாதங்கள் நம்மளோட இந்த கோச்சார பலன்களை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி சரியா இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு 6, 8, 12 கூடிய தசாபுத்திகள் தான் நடக்குது. இந்த பலன்கள்லாம் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, தசாபுத்தி அடிப்படையில உங்களுக்கு 6, 8, 12ஓட அதிபதி தசைகள் நடக்குது. அப்ப அதற்கு ஏற்றார் போல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பரிகாரங்கள் மூலமா அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிறது அப்படிங்கிறது, உங்களோட சுய சாதகத்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு, இந்த 3 மாத காலகட்டத்துக்கு பிறகு நீங்க அதை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகள் கைகூட கூட வகையில ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரம்னா திடீர் திடீர்னு கோபம் வரும், ஆமா, கோபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கோபம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க ஆளுமை திறன் இருக்கும். எதையும் முன்னெடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. தைரியம், தன்னம்பிக்கை அதிகமா உண்டு. அரசு சார்ந்த விஷயங்கள்ல, அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல முதன்மை பதவியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இதுல உண்டு. அடுத்து இப்ப சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னாக்க முடிஞ்ச வரையும் ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற பார்த்தீங்கன்னாக்க பள்ளி வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் கைகூடும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்க எக்ஸாம் எழுதலாம். போட்டித் தேர்வுகளில் வின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, போட்டித் தேர்வுகளில் உங்களோட முயற்சிக்கான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களை பற்றி யோசிக்கணும், நண்பர்கள் சார்ந்த விஷயத்தை பற்றி யோசிக்கணும். அவங்களுக்கான உதவிகளை நீங்க இந்த காலகட்டத்துல செய்யணுங்கிறதும், புது ஒப்பந்தங்கள் மூலமா ஒரு புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதுலயும் பார்த்தீங்கன்னாக்க நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்பதான் குடும்பம் பற்றிய ஒரு சிறப்பான எண்ணங்களும், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா பயணங்களும், கூட்டா சேர்ந்து சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிருகசீடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல குருமார்களோட சந்திப்பு, குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குழந்தைகளால் பெருமைப்படும் விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல அதிகப்படியான முன்னேற்றம் கிடைக்கிறது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சிறப்பான பலன்களோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அன்பர்களே.